நம்மளோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல் சும்பிள் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே ஒரு அழகான காடு அந்த காட்டில் ஒரு ஆண் பெண் பறவைகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன பெண் பறவை கருத்தரித்து முட்டையிட ஆரம்பித்தது இரண்டு பறவைகளும் தாய் தந்தையாக போவதை நினைத்து மிகவும் ஆனந்தமாக இருந்தது ஒரு நாள் இரையை தேடுவதற்காக இரண்டு பறவைகளும் கூட்டை விட்டு வெளியே சென்றது அந்த சமயம் மரத்தின் கீழே ஒரு பாம்பு ஒன்று இதுதான் சமயம் என்று மரத்தின் மேலே ஏறி அனைத்து முட்டைகளையும் தின்றுவிட்டன திரும்பி வந்து பறவைகள் கூட்டில் முட்டை இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தன பெண் பறவை கண்ணீர் விட்டு அழுது புலம்பியது ஆண் பறவை ஆறுதல் கூறி சமாதானம் செய்தது இப்படி முட்டைகளை பல பறவைகள் இழந்தன கடைசியாக அந்த பறவைகள் முட்டைகளை எடுத்துச் செல்வது மரத்தின் கீழே உள்ள பாம்புதான் என்று கண்டுபிடித்துவிட்டது ஆனால் பாம்பை எதிர்த்து விரட்டும் அளவுக்கு நமக்கு சக்தி இல்லையே என்று பெண் பறவை அழுதது நாம் இங்கு இருந்து வெளியேறி வேறு இடத்திற்கு சென்று விடலாம் என்று ஆலோசனை கூறியது பெண் பறவை அதற்கு ஆண் பறவை நாம் புதிதாக செல்லும் இடத்திலும் வேறு ஏதாவது துன்பம் நேரிட்டால் அங்கிருந்து வெளியேறுவாயா என்று கேள்வி எழுப்பியது இங்கேயே இருந்து இந்த பிரச்சனைக்கு எப்படியாவது தீர்வு காண வேண்டியது நம்மளுடைய அவசியம் என்று யோசிப்போம் என்றது ஆண் பறவை பிறகு ஆண் பறவை தன் நண்பனான நரியாரிடம் சென்று நண்பா நரியாரே என் மனைவி இடும் முட்டைகளையெல்லாம் ஒரு பாம்பு தனக்கு இரையாக்கி கொள்கிறது நாங்கள் என்ன செய்வதென்றே எங்களுக்கு தெரியவில்லை இதற்கு ஒரு உபாயம் நீங்கள்தான் சொல்ல வேண்டும் என்றது நரி சிறிது நேரம் யோசித்து ஒரு யோசனை கூறியது பறவையே நீ அரசரின் மாளிகைக்கு சென்று அங்கு மகாராணி அணிந்திருக்கும் விலையுயர்ந்த உயர்ந்த மாலை அல்லது மாலையை கவர்ந்து கொண்டு இந்த பாம்பின் பொந்துக்குள் போட்டுவிடு என்றது அதேபோல் பறவை மகாராணியின் இரத்தின மாலையை கவர்ந்து பறந்தது காவலாளிகள் அந்த பறவையை பின்தொடர்ந்து ஓடினர் பறவை பாம்பின் பொந்தை நெருங்கியவுடன் மாலையை பொந்திற்குள் போட்டுவிட்டு சென்றது காவலாளிகள் பொந்தின் அருகே சென்று தன் கையில் உள்ள ஈட்டியால் பொந்திற்குள் விட்டு மாலையை எடுக்க முயற்சி செய்தனர் அப்போது பொந்திற்குள் இருந்த பாம்பு கோபத்துடன் சீறி வெளியே வந்தது பாம்பை கண்ட காவலாளிகள் தன் கையில் வைத்திருந்த ஈட்டியால் பாம்பி பாம்பை தாக்கினார்கள் அப்போது பாம்பு அங்கேயே இறந்து போனது மரத்தின் மேலிருந்த பறவைகள் இந்த காட்சிகளை கண்டு ஆனந்தத்தில் திளைத்தது சிறிது காலம் கழித்து அந்த பறவைகள் தன் சேய் பறவைகளோடு ஆனந்தமாக வாழ்ந்தது கஷ்டத்தை கண்டு பயந்து ஓடினால் பிரச்சனை தான் பெருசாகும் ஒரு சிலர் கடன் தொலைகளாலும் மற்ற குடும்ப பிரச்சனைகளாலும் ஊரை விட்டே சென்று விடுகின்றனர் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குட்டி கதை ஒரு சமர்ப்பணமாகும் இது ஒரு அருமையான ஸ்டோரியாக இருக்குது இந்த ஸ்டோரி வேறு லெவலில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஏன்னா அந்த ஒரு குட்டி பறவை இருக்குது பார்த்திங்களா அதுக்கு எவ்வளோ ஒரு எண்ணம் நம்ம வாழ்ந்த இடத்துல நம்ம இருக்கணும் கடைசி வரைக்கும் நம்ம இந்த இடத்த விட்டு போகக்கூடாது ஆனால் நமக்கு தொல்லையாக இருக்கிறது எதுவோ அந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை ஈஸியாக வந்து மாட்டி விட்டு அந்த பாம்பை வந்து சாகடிச்சிடுச்சு ஸோ அதே மாதிரி தான் நமக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை வந்து வாழ்க்கையில் ஏற்படலாம் அது எல்லாத்தையும் எதிர்கொண்டாதான் வாழ்க்கை அதை விட்டுட்டு இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஓடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே போயிட்டு உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனை துரத்தும் போது அங்கேருந்து இன்னொரு இடத்துல ஓடணும் திருப்பி திருப்பி ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வாழ்க்கையாகவே இருக்காது நிம்மதியும் இருக்காது அதனால் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை எதிர்த்து நீங்கள் போராடணும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்